இரவின் இனிய கீதங்கள், நவம்பர் 18. உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆதியாகமம் 12வது அதிகாரம் 2வது வசனம். இந்த ஆசீர்வாதம் இப்பொழுதே நம்முடைய இருதயங்களில் துவங்கிவிட்டது. ஆனாலும் முடிவாக முழுமையாக முற்று பெறவில்லை. கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை பரிசுத்த தேவ ராஜ்யமாக தேவ வல்லமையால் மகிமையால் ஸ்தாபிக்கப்பட்டே தீரும். நம்முடைய வெளிச்சம் மற்றவர்களையும் பிரகாசிக்க செய்ய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் ஆசீர்வாதமான சந்தர்ப்பம் கர்த்தரால் வழங்கப்பட்ட இந்த ஆவி நம்முடைய இருதயத்தில் கொழுந்துவிட்டு எரிய வேண்டும். இந்த பிரகாசம் நம்மிடத்திலே தோன்றினால்தான் அநேகரை பிரகாசிக்க செய்ய முடியும். இந்த பிரகாசமான ஆசீர்வாதத்தின் நாள் விரைவில் வருவதற்காகத்தான் உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பூமியில் செய்யப்படுவதாக என்று ஜெபிக்க கட்டளை பெற்றிருக்கிறோம். இப்பொழுது நாம் எல்லாராலும் பழிக்கப்பட்டும் தீமையாக நம்மீது அநேக காரியங்கள் சொல்லப்பட்டாலும் நம்முடைய தலையாகிய கிறிஸ்துவின் நாமம் உயர்த்தப்பட்டது போல நாமும் அவருடைய ராஜ்யத்தில் உயர்த்தப்படுவோம். சர்வ பூமியும் மணவாளனை கண்டுகொள்ளும் பொழுது மணவாட்டியும் உடன் சுதந்திரமாகிய நம்மையும் அறிந்து கொள்ளும். அப்படிப்பட்ட பரிசுத்த ராஜ்யத்தையும் அந்த காலத்தையும் சந்தோஷத்தோடு எதிர்பார்ப்போம். இந்த உலகம் செய்த எல்லா தீங்குக்கும், சாத்தான் செய்த தீவினைக்கும், பெயர் கிறிஸ்தவ மண்டலங்கள் செய்த தீவினைக்கும் தேவ நீதியால் தேவ தண்டனை வரும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதம் மிகுதியாக வரும் வேளையில் கீழ்ப்படிந்து தெய்வ வழியில் நடக்க விரும்பும் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்ற பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். ரீபிரிண்ட் 2847.
வணக்கம். சரி, நாம இன்னைக்கு ஒரு ஆழமான ஆய்வுக்குள்ள போக போறோம். நீங்க அனுப்புன இந்த இரவில் பாடல்கள் என்ற ஒரு பக்தி உரை, இது ஆதியாகமத்துல வர்ற ஒரு முக்கியமான வாக்குறுதி எடுத்துக்குது. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை பெரிதாக்குவேன், நீ ஒரு ஆசீர்வாதமாயிருப்பாய்னு.
ஆமா, ஆதியாகமம் 12.2.
கரெக்ட். ஆனா அந்த உரையில ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பழைய வாக்குறுதியை எடுத்து இன்னைக்கு இருக்கிற விசுவாசிகளோட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கறது தான்.
ஆமா, அதுதான் இதோட மையமே.
ஒரு விதமான பதற்றம்னு சொல்லலாம். அதாவது ஏற்கனவே, ஆனா இன்னும் முழுமையாக இல்லைன்ற ஒரு நிலை.
ஓ, ஆல்ரெடி பட் not yet மாதிரி.
அதேதான். அந்த வாக்குறுதி வந்து விசுவாசிகளோட இதயத்துல இப்பவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சுன்னு இந்த உரை சொல்லுது. ஆனா முழுசா இல்ல.
ஆனா அது முழுசா இல்ல.
இது ஒரு தொடக்கம் தான், ஒரு அட்வான்ஸ் மாதிரி.
அப்போ ஒரு வீடு வாங்க அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி சொல்லலாமா? வீடு நமக்குத்தானே உறுதி ஆயிடுச்சு, ஆனா சாவி கைக்கு வர்றதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
அருமையான உவமை அதுதான். அந்த முழுமையான வீடு தான் இந்த உரையில பரிசுத்த தேசம்னு சொல்லப்படுது.
சரி.
அது வேறொன்னும் இல்ல, கிறிஸ்துவின் சரீரமான திருச்சபைதான். எதிர்காலத்துல தேவனுடைய ராஜ்யம் முழுசா வெளிப்படும் போது அந்த தேசம் வந்து ஆசிர்வாதத்தாலையும் சக்தியாலையும் நிரம்பி ரொம்ப மகத்தானதா மாறும்.
ஓகே, அந்த எதிர்காலம் நல்லா இருக்கு. ஆனா நிகழ்காலத்தை பத்தி இந்த உரை சொல்றது தான் எனக்கு கொஞ்சம், எப்படி சொல்றது, ஒரு முரண்பாடா தெரிஞ்சது.
என்ன விஷயம்?
ஒரு பக்கம் பெரிய பேர் கிடைக்கும்னு வாக்குறுதி இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இப்ப அவங்க பேரு தீயதாக தள்ளப்படலாம்னு சொல்லுது.
ஆமா, சொல்லுது.
அவங்கள வந்து விசித்திரமான மக்கள்னு உலகம் தப்பா புரிஞ்சுக்குமா? இது ரெண்டும் எப்படி ஒன்னா போகும்?
இதுதான் இந்த உரையின் முக்கியமான புள்ளி. நிகழ்கால கஷ்டத்துக்கும் அந்த எதிர்கால பங்குக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு அது சொல்லுது.
நேரடி தொடர்பா?
ஆமா. இப்போ அவங்க படுற அவமானங்கள் அர்த்தமில்லாததில்ல. அவங்க ஜெபிக்கிற அந்த உமது ராஜ்யம் வருவதாகன்ற ஜெபத்தோட இது இணைக்கப்பட்டிருக்கு. அவங்க மத்தவங்கள ஆசீர்வதிக்கிற முக்கியமான காலம் வந்து எதிர்காலத்துல தான் இருக்கு.
அப்போ இப்ப நடக்கிறதெல்லாம் ஒரு விதமான தயாரிப்புன்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. அந்த பங்குக்கான ஒரு தயாரிப்பு.
இங்கதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. அந்த உரையில எதிர்காலத்துல திருச்சபை அந்த பெருமையில பங்கு போடுன்னு சொல்லிட்டு உடனே ஒரு வரி வருது, அவர்கள் தங்களை துன்புறுத்திய உலகத்திற்கும் பெயரளவு திருச்சபைக்கும் பதிலடி கொடுப்பார்கள்னு. இந்த பதிலடின்ற வார்த்தை கொஞ்சம் கடுமையா கேக்குதே, பழி வாங்குற மாதிரி ஒரு.
கரெக்ட், நீங்க சரியா கவனிச்சீங்க. அந்த வார்த்தை தான் இந்த உரையின் மிகப்பெரிய திருப்பம்னே சொல்லலாம்.
அப்படியா?
ஆமா, நம்ம நினைக்கிற மாதிரி அது பழி வாங்குதல் இல்ல, அதுக்கு நேர் எதிரானது. அந்த உரை அதுக்கு விளக்கம் கொடுக்குது. அது வந்து தீமைக்கு பதிலாக நன்மைய மிக உயர்ந்த அளவுல திருப்புதல்.
ஓ, அப்படியா? இது முற்றிலும் வேறொரு கோணம். பதிலடினா தண்டிப்பது இல்ல, ஆசீர்வதிக்கிறதுன்னு சொல்றீங்க.
அதேதான். அதாவது அவங்கள துன்புறுத்தினவங்க, அவங்கள தப்பா புரிஞ்சுகிட்டவங்க, ஏன் அந்த பெயரளவு திருச்சபைன்னு சொல்றாங்கல்ல,
ஆமா, பேருக்கு மட்டும் கிறிஸ்தவர்களா இருக்கிறவங்க,
அவங்க உட்பட யாரெல்லாம் தேவனுடைய வழிகாட்டுதலுக்கு திரும்ப ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லி அவங்கள உயர்த்தி ஆசிர்வதிக்கிறது தான் அந்த பதிலடி.
வாவ், இது உண்மையிலே ஒரு பெரிய பொறுப்பு. தனக்கு தீங்கு செய்தவங்களே ஆசீர்வதிக்கிறது.
ஆமா, பழிவாங்கலுக்கு நேர் எதிரானது.
அப்போ இந்த ஆழமான ஆய்வோட சாராம்சம் இதுதானே சொல்லலாமா? இப்போ ஒரு விசுவாசி அனுபவிக்கிற கஷ்டங்கள் வந்து அது ஒரு தற்காலிகமான நிலை, ஆனா அது அர்த்தம் இல்லாதது இல்ல.
இல்ல.
அது எதிர்காலத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிற பங்குக்கான ஒரு தகுதிப்படுத்துதல் பயணம், ஒரு தயாரிப்பு.
சரியா சொன்னீங்க. அதுதான் இதோட முழுமையான கருத்து.
ரொம்ப ஆழமான சிந்தனை.
இப்போது நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
ஒருவருடைய இப்போதைய கஷ்டங்கள் எதிர்காலத்துல மத்தவங்கள ஆசிர்வதிக்கிற ஒரு பெரிய நோக்கத்தோட இணைக்கப்பட்டிருக்குன்னு இந்த உரை சொல்லுது இல்லையா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது நீங்க உங்க வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களை வெறும் தடையா பார்க்காம ஒரு பெரிய நோக்கத்துக்கான தயாரிப்பா பார்த்தா உங்களுடைய தற்போதைய செயல்களுக்கும் மனநிலைக்கும் அது என்ன மாதிரியான ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்கக்கூடும்?